கோகுலாஷ்டமியை முன்னிட்டு கோவை சிவானந்தா காலனி பகுதியில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சார்பில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது இந்த விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் கிருஷ்ணர் ராதை வேடமிட்டு பங்கேற்றனர் விழாவினை முன்னிட்டு ரத்தினபுரி பகுதியில் இருந்து ஆரம்பமான ஊர்வலம் சிவானந்தா காலனி பகுதியில் உள்ள வீதிகள் வழியாக சென்றது குழந்தைகள் அணிந்திருந்த கிருஷ்ணர் ராதை வேடங்கள் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தன ஊர்வலம் நிறைவடைந்த பின்னர் சிவானந்தா காலனி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த மேடையில் குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன மேடையில் தோன்றிய சிறுவர் சிறுமியர் பக்தி பாடல்களுக்கு நடனமாடி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தனர் நிகழ்ச்சியில் குழந்தைகளை மகிழ்விக்கும் விதமாக மேஜிக் ஷோவும் நடத்தப்பட்டது இந்த மாய வீத்தைகள் குழந்தைகளை பிரமிக்க வைத்தன விழாவில் பங்கேற்ற அனைத்து சிறுவர் சிறுமியர்களுக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன சிவலிங்கம் தர்மாச்சாரி அமைப்பினுடைய மாநில தென்தமிழக துணை அமைப்பாளர் இன்றைக்கு விஸ்வ இந்து பரிசத்தினுடைய ஸ்தாபன தினம் அறுபதாவது ஆண்டு நிறைவு விழாவானது இன்றைய தினமே நாடு முழுக்க பாரத நாடு முழுக்க கொண்டாடப்பட்டு வருகிறது சமுதாயத்திலே சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்காக சமுதாய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக அனைத்து சமுதாயத்தைச் சேர்ந்த குழந்தைகளையும் ஒருங்கிணைக்கின்ற வகையிலே கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது என்ற தினத்திலே அனைத்து சமுதாய குழந்தைகளும் ஒருங்கிணைத்து இந்த விழாவானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது இது பனிரெண்டாவது ஆண்டாக இந்த பகுதியிலே கோவை மாநகரிலே இந்த பகுதியிலே அனைத்து இந்து சமுதாய குழந்தைகளும் ஒருங்கிணைத்து இந்த விழாவானது நடைபெற்று வருகிறது நம்முடைய நோக்கம் சமுதாயத்திலே சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும் பசு பாதுகாக்கப்பட வேண்டும் இயற்கைகள் இயற்கை பாதுகாக்கப்பட வேண்டும் நாட்டு பசுக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் விவசாயங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் தேசபக்தி குழந்தைகள் மத்தியிலே தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உருவாக்க வேண்டும் என்பதே விஸ்வ இந்து பரிசத்தினுடைய நோக்கம் விஸ்வம் என்று சொன்னால் உலகம் உலக இந்து பேரவை உலகத்தில் உள்ள இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு இந்த விஸ்வ இந்து பரிசத்தினுடைய அமைப்பு எனவே இதில் அத்தனை சமுதாயத்தை ஒருங்கிணைத்து சமுதாய நல்ல ஏற்படுத்துவதுதான் விஸ்வந்து பரிசத்துடைய முக்கியமான வேலை கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் ராதை கிருஷ்ணர் வேடமணிந்தும் ஹிந்து கடவுள்கள் வேடமணிந்தும் மகிழ்ச்சியா என்ற நேரத்தில் ஊர்வலமாக ஜென்மாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது சிறப்பு பரிசுகளும் இருக்க எல்லாத்துக்கும் பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறது சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது